Tamil சின்னத்திரையில் மிகவும் பிரபல்யமான தொகுப்பாளினியாக இருபது வருடங்களுக்கு மேலாக கலக்கி வருபவர்தான் டிடி என்கின்ற திவ்யதர்ஷினி. இவர் பள்ளி படிக்கும் போதே விஜய் டிவியில் அறிமுகமானவர். முதன் முதலில் உங்கள் தீர்ப்பு என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தொகுப்பாளினியாக என்ட்ரி கொடுத்த உடனே பிரபலமானவர் டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றியிருக்கின்றார். விஜய் டிவியில் Jodi number one, boys versus girls போன்ற நிகழ்ச்சிகளை அடுத்தடுத்து சூப்பராக தொகுத்து வழங்கி வந்தவர். இவருக்கு பெரிய பீக் கொடுத்த நிகழ்ச்சி என்றால் அது ஹொபி வித் டிடி தான். பின் இவர் உடல்நிலை காரணமாக விலகியிருந்தார். மணிமேகலை மற்றும் பிரியங்கா இருவருக்கும் இடையில் சமீபத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட விடயம் பலருக்கும் அறிந்த விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் திவ்யதர்ஷினி பிரியங்கா குறித்து பெருமையாக பேசிய விடயம் தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் எனக்கு பிரியங்காவை பார்க்கும் போது மிகவும் வியப்பாக உள்ளது. எந்த இடத்திலும் இறங்கி அடித்து வேலை செய்யும் நபர் பிரியங்கா. எங்களை பார்த்து மேலே வந்ததாக அவர் கூறினார். பொதுவாக நாம் அடுத்தவர்களுக்கு வழிவிடுவது தப்பு ஒன்றுமில்லை என அவர் கூறியிருக்கின்றார்.